ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள் வந்து தன் தன்னுடைய பதினெட்டாவது வயதில் வந்து ஞானத்தை தேடி தன்னுடைய பயணத்தை தொடங்கினார். கல்லூரி பருவம். அவர் இந்த பயணத்தை முடித்த வயது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு. நாற்பது ஆண்டு கால தேடுதல், எத்தனையோ தியானங்கள், கடுமையான விரதங்கள் எல்லாத்தையும் மேற்கொண்டு இதன் விளைவாக பல ஆனந்த அனுபவங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. அவருக்கு எத்தனையோ அனுபவங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. ஒருவேளை இந்த ஆனந்த அனுபவத்தை நாம அது வந்து வருவதும் போவதுமா இருந்துச்சு. இதை தொடர்ந்து நீடிச்சா இதுதான் ஞானமோ அப்படின்னு அதுக்கான தீவிர முயற்சி ஒரு கட்டத்தில் தொடர்ந்து நீடிச்சிருந்துச்சு. அதனுடைய தொடர்ந்து நீடிக்கக்கூடிய ஒரு அனுபவத்தினால் ஏற்பட ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள் அதெல்லாம் பார்த்துட்டு தான் இப்போ இதையும் கடந்த நிலை ஒன்றுக்கு அதுதான் ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஐம்பத்தி எட்டாவது வயதில் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த உண்மையை தரிசிக்கிறார். அவர் தரிசித்த அந்த உண்மை வந்து தான் இதுவரை புத்தர் தரிசித்த அதே உண்மை. ரமணர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், ஜே கே, அரவிந்தர், இப்படி பல ஞானிகள் சொல்லலாம். அவங்களாம் என்ன தரிசித்தாங்களோ அந்த உண்மையை தரிசிக்கிறார். தரிசித்த உடனே இது ஆனந்த கூத்தா இல்லை, நம்ம வந்து கிடைக்க இவ்வளோ நாள் தேடுதல் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப துள்ளி குதிக்கல. அதை வந்து ஒரு ஆறு மாதம் எடுத்துக்கிறார். என்ன நடந்ததுன்னு ஆறு மாதம் எடுத்துக்கிறார். அரை வினாடியில் புரிந்து கொள்ள வேண்டிய இந்த விஷயத்திற்காக நாற்பது ஆண்டுகள் எவ்வளவு பாடுபட்டுட்டோம் அப்படின்னு யோசிக்கிறார். இதுவரை வந்த ஞானிகள் எல்லாருமே இதை கம்யூனிகேட் பண்ணாங்க. அவங்களுக்கு என்ன நடந்ததுங்கிறத கம்யூனிகேட் பண்ணாங்க. ஆனால் அவங்க சொல்ல வந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க அடைஞ்சது கரெக்டு தான். ஆனால் கம்யூனிகேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக அந்த மையத்தை அவங்களால தொட முடியல. அந்த மையத்தை சுற்றி சுற்றி வராங்க, மையத்தை டச் பண்ண முடியல. ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள் ஆறு மாத காலத்துக்கு பிறகு அதை வெளிப்படுத்துறாரு. அந்த வெளிப்படுத்தின விதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு அரை மணி நேரம் முழுமையா ஐயாவுடைய உரையை உள்வாங்கினா போதும், அந்த அரை வினாடிங்கிறது அந்த அரை மணி நேரத்துக்குள்ளார வந்துடும். அவ்வளவு எளிமைப்படுத்தி நமக்கு வந்து அதை கம்யூனிகேட் பண்றாரு. இது ஐயாவுடைய கருத்தை நம்முடைய புரிதலாக நம்ம மாத்திட்டா மட்டுமே போதும். எப்ப நம்முடைய புரிதலாக மாறுதோ அப்ப அந்த ஞானம் நமக்கு சொந்தமானதாக மாறிவிடுகிறது. ஜே கே வந்து தன்னுடைய உரையில சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, ஒரு திராட்சை கொடி வளர்த்து திராட்சை பழம் வந்து நம்ம சாப்பிடணும் அப்படின்னா முதல்ல விதைகளை கொண்டாந்து விதைத்து சரியாக பராமரித்து நீர் ஊற்றி அந்தந்த பக்குவத்தில் வளர்த்து கடைசியாக அந்த பழங்கள் நாம் சாப்பிட்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும்.
அந்த மாதிரி பராமரித்து அந்த பழத்தை நம்ம சாப்பிடணும். ஆனால் இப்போ நீங்கள் திராட்சை விதையோடு வரீங்க, ஒரு ஒரு மணி நேரம் உள்ளார்ந்த ஈடுபாட்டோட என்னுடைய உரையை கேட்டீங்கன்னா போகும்போது திராட்சை பழத்தோட போகலாம் அப்படின்னு சொல்லுவாராம். ஆனால் அப்படி எப்படி சொன்னார்னா கடைசி வரலும் அப்படி சொல்லிட்டே இருந்தார். ஆனால் அது மாதிரி பலன் கடைசி ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாராம், நானும் கிட்டத்தட்ட ரொம்ப நாட்களாக அதை சொல்லிட்டு இருந்தேன், ஆனால் யாரும் பழம் சாப்பிட்ட மாதிரி தெரியல, என்ன காரணம்னு எனக்கு புரியல அப்படின்ட்டு போயிட்டார். அது நடைமுறை சாத்தியமானது ஐயா கிட்ட. வேத நூல்கள் சொன்ன குதிரையினுடைய சேனத்தின் ஒரு பக்கத்தில் கால் வைத்து மறுபக்கத்தில் கால் வைக்கும் நேரத்தில் நீ அடைந்து விடலாம் சொன்ன அந்த உண்மை ஐயா உன்னுடைய அணுகுமுறையில் சாத்தியமாகிவிட்டது. உண்மையில சொல்லணும்னா நமக்கெல்லாம் எவ்வளோ நாள் மீதியாகுது? நாற்பது ஆண்டுகள் நமக்கு மீதியாகுது. எவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு பாருங்க. அப்போ இதனுடைய உயர்வை தெரிஞ்சு நம்ம இந்த வகுப்பு அணுகும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நாமும் முழுசாக உள்வாங்க முடியும். நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வகுப்பானது நம் வாழ்க்கையில் நாம் மிகவும் அவசியமாக பெற வேண்டிய ஒரு புரிதலை நம்ம அடைய போகிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு இந்த வகுப்பில் நம்ம அமர்ந்து உள்வாங்கணும் அப்படின்னம்னா இந்த ஒரு வகுப்பே போதுமானது தான். இந்த ஒரு வகுப்பில் நாம் ஐயா சொல்றதை என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இதை சார்ந்து தான் இந்த மூணு நாளுமே நம்ம பார்க்க போகிறோம். இதை தொடர்ந்து தான் என்ன சொல்ல வராங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுகாரும் நாம் வச்சிருக்கிற கருத்துக்களோடு ஒத்து போகுதா இல்லை முரண்படுதா அப்படிங்கிறத நம்முடைய அறிவை வைத்து நம்ம பார்க்கணும். உண்மை வந்து எப்பவுமே எளிமையாகத்தான் இருக்கிறது. நம்ம எளிமையா இல்லாததுனால என்ன பண்ணிட்டோம், அதை தவற விட்டுட்டு கடந்து போயிட்டு இருக்கிறோம். உண்மை நிதர்சனமாக நிகழ்காலத்தில் இங்கு இப்பொழுது எளிமையாகத்தான் இருந்துட்டு இருக்கு. நம்முடைய அதீத கற்பனையினாலும் நம்முடைய முன்கருத்தினாலும் என்ன பண்ணிடுறோம், அதை தவற விட்டுட்டு கடந்து போயிட்டு இருக்கிறோம். ஒரே ஒரு சின்ன ஒரு உதாரணம் மட்டும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். நாங்கள் வந்து பொள்ளாச்சியில் ஆழியார் அறிவு திருக்கோயிலுக்கு ரெண்டு கிலோமீட்டர் முன்னாடி ஒரு தோட்டத்தில் ஒரு கேம்ப் வச்சுருந்தோம், ஞான முகாம் வச்சுருந்தோம். அது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பரந்த தோட்டம், ஒரு சின்ன ஹால். அந்த ஹால் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா லென்த்தாக இருக்கும், நூறு அடி நீளம், அகலம் பார்த்தீங்கன்னா பதினோரு அடியோ என்னமோ தான் இருக்கும்.
பதினோரு அடியோ பன்னெண்டு அடியோ தான் இருக்கும். அதில் மீட்டிங் வச்சுருக்கோம். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று அல்லது பன்னெண்டாக இருக்கலாம்னு நினைக்கிறேன் நான். அப்போலாம் நம்ம என்ன தோணுச்சுன்னா, ஐயாவுடைய கருத்தை புரிஞ்சுக்கணும்னா அவர் வந்து ஓசோன்கள் நிறையா படித்தவராக இருக்கணும், இல்லை ஜேகேவில் கரைச்சி குடித்தவராக இருக்கணும், அல்லது ரமணருடைய நூ நான்யார் விவாதத்தில் ரொம்ப ஈடுபட்டு புரிஞ்சவராக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு பண்டிதர்கள் மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இது புரியும், சாதாரண மக்கள் அவ்வளோ சீக்கிரம் புரியாதுன்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். சரி, அப்போ அது போல் இருக்கக்கூடியவங்களை நம்ம இன்வைட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அது மாதிரி ஆளுங்களெல்லாம் பிடிச்சி நீங்கள் வாங்க, ஞானம் அடைதல் வந்து ஐயா பற்றி சொல்லித்தராரு, ரொம்ப எளிமையானது தான், நீங்கள் கலந்துக்கலாம், உங்களுக்கெல்லாம் ஈஸியாக புரியும் அப்படின்ட்டு ஓசோவில் ரொம்ப தீவிரமாக இருந்தவங்க ஜேகே, ரமணர், இது இந்த மாதிரி டிவோட்டிஸ் ஃபாலோவர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ப்ரோக்ராம் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் கலந்துட்டாங்க. அந்த ஹாலில் மீட்டிங் தொடங்கியாச்சு. மூணு நாள் ஸ்பீக்கர் வைக்கிறதுக்கு கூட அங்கே இடம் இல்லை. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நீண்ட ஹாலுக்கு மூன்று வாசப்படி இருக்குது. வாசப்படிக்கு வெளியே தான் ஸ்பீக்கரே வைக்கிறோம். வாசப்படி வெளியே இருந்தால் உள்ள சவுண்டு வரும், உள்ளுக்குள்ள ஸ்பீக்கர் வைக்கிறதுக்கு இடம் கிடையாது. ஏன்னா நீளமாக இருக்கிறதுனால அங்கே வச்சா கடைசி ரோக்கு கேட்குமான்னு தெரியாது. ஸ்பீக்கர் ஆப்ரேட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு வயசு முதியவர் ஒருத்தர், அவர் விவசாயியாக இருக்கிறவர், அவர் வந்து அதில் நல்லா ட்ரைனிங்காக இருக்கார். அவர் தான் வந்து ஸ்பீக்கர் ஆப்ரேட்டர். அவர் வெளியே உட்காந்துருக்காரு, அவர் உள்ளே உட்கார மாட்டார். ஸ்பீக்கர்லாம் கரெக்ட் பண்ணிட்டு மைக்கெலாம் சரி பண்ணிட்டு வெளியே வந்து உட்காந்துக்குவார் சேர் போட்டு. வகுப்பு தொடங்குது. மூன்று நாள் ஐயா வகுப்புல சொன்ன ஒரே விஷயத்தை தான் வெவ்வேறு கோணத்தில் பார்க்குறோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த விஷயம் சொல்லிட்டு இருக்காரு. இவங்க குறுக்கு குறுக்காக நிறைய கேள்விகள், ஐயா சொல்கிற கருத்துல வந்து நிறைய கேள்விகள் வருது. கேள்வி நேரத்தில் பார்த்தீங்கன்னா விதவிதமான கேள்விகள் வருது. அவங்க ஏற்கனவே வச்சிருக்கிற கருத்துக்களோட கேள்வி கேட்குறாங்க, போயிட்டே இருக்கு. மூன்றாவது நாள் முடிய போகுது. ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு எல்லாம் வெளியே உட்காந்துருக்கோம். எல்லாம் உட்காந்துருக்காங்க. அந்த ஸ்பீக்கர் ஆப்ரேட்டர் பெரியவர் என்கிட்ட வந்தார். ஐயா இன்னையோட முடியுதுங்களான்னாரு. ஆமாங்க இன்னையோட முடியுதெல்லாம், இன்னைக்கு மதியம் லஞ்சோட எல்லாம் வீட்டுக்கு கிளம்ப போகிறாங்கன்னு. இன்னும் ரெண்டு நாள் இருக்கக்கூடாதான்னு தோணுதுன்னாரு. ஏங்க அப்படின்னு. இல்லை, மைண்டு அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது எனக்கு, நான் அப்படியே வெயிட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறாரு. அப்படியா அப்படின்னு. ரொம்ப நல்லா இருக்குங்களா? ரொம்ப ஃப்ரீ ஆகிட்டேன். ஆனால் ஒரு சந்தேகம்னாரு. என்ன சந்தேகம்? வந்தவங்களாம் ஏன் அவ்வளோ கேள்வி கேட்குறாங்கன்னாரு. அப்படி பார்த்தேன். உங்களுக்கு புரிஞ்சிச்சானு? ஐயா அதான் வந்தா அப்படின்னு ஐயா அதைத்தானே சொல்கிறாரு, தெளிவாக புரியுதே, இவங்க ஏன் இவ்வளோ கேள்வி கேட்குறாங்கன்னு தான் எனக்கு புரியல அப்படின்னாரு. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு. நம்ம வந்து பண்டிதர்கள், இவங்க வந்து நல்லா நூல்கள் படித்தவங்க, இவங்களுக்கு தெரியும் நினச்சிட்டு வந்தோம். வந்து பார்த்தா இவர் வந்து எனக்கு புரியுது, இவங்க ஏன் கேள்வி கேட்குறாங்கன்னு கேட்குறாரு அப்படின்ட்டு ஐயாட்ட போய் நான் ஆர்வமாக சொல்கிறேன். ஐயா, இந்த ஸ்பீக்கர் ஆப்ரேட்டர் இருக்கார் இல்லைங்க, அவர் பெரியவர், அவர் இந்த மாதிரி சொன்னாருங்க. என்னை அப்படியா, அவர் கூப்பிடுங்களேன், நம்ம பூ நம்ம நூல்கள் ஏதாவது கொடுக்கலாமே அப்படின்னாரு. ஐயா எப்பயுமே அப்படி சொல்லுவார். சரி, நான் போய் நூல் படிக்கிறீங்களா கொடுக்குறது எனக்கு படிக்க தெரியாதுங்கன்னாரு. எனக்கு படிக்க தெரியாதுங்க, சீடியெல்லாம் வச்சுருக்கீங்க கொடுங்க, நான் போட்டு கேட்டு என் நண்பர்களுக்கும் போட்டு காமிக்கிறேன் அப்படின்னாரு. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, இவர் வந்து எந்த ஒரு சரக்கும் உள்ளார இல்லை, எந்த ஒரு முன்கருத்தும் இல்லை. அதனால என்னன்னா உடனே கேப்சர் பண்ணிக்கிட்டாரு அதை. நம்ம இந்த ஓசோ, ரமணர், ஜேகே இவங்கெல்லாம் ஏகப்பட்ட உள்ள கருத்துக்கள் வச்சுட்டு இருக்காங்க. அதனால என்னன்னா அந்த உண்மையை அவங்க அணுகிறதுல நம்ம புதியதாக ஒரு விஷயத்தை கேள்விப்படும் போது ஏற்கனவே நமக்கு தெரிந்த விஷயங்களோடு ஒப்பிட்டு பார்த்து ஒப்பிட்டு பார்த்து தான் புரிஞ்சுக்குவோமே தவிர நம்ம திறந்த மனதோட அறிவை வச்சு பார்க்க மாட்டோம். அப்பதான் தோணுச்சு, இது வந்து ஒரு பாமரனுக்கும் புரியும் அளவு தான் உண்மைங்கிறது எளிமையாக தான் இருக்கு. நம்ம வந்து எளிமையாக அணுகாதனால தான் தவற விடுறாங்கிறத அங்கே தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால நீங்கள் அப்படிலாம் ரொம்ப இது கடுமையான விஷயமாகவோ சிரமமான விஷயமாகவோ யோசிக்காதீங்க. மிக மிக எளிமைப்படுத்தி ஐயா கொடுத்துருக்காங்க. உண்மையும் எளிமையாக தான் இருக்குது. எளிமையாக அணுகுனாவே போதும். சர்வசாதாரணமாக ஐயா என்ன சொல்ல வர்றாருன்னு கேளுங்க, அதை அறிவுக்குட்படுத்தி பாருங்க. உங்களோட ஏற்றுக்கிட்டீங்கன்னா இந்த ஒரு மு இந்த ஒரு வகுப்பில் நீங்கள் எல்லாருமே ஞானியாகவே மலர்ந்துடலாம்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் டிசம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி வரை நடைபெறுகிறது. ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஏழு வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.